Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ருசியான நல்ல மொறுமொறுப்பான ரவா தோசை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு கப் அளவு ரவை எடுத்திருக்கேங்க. நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இப்போ இதே கப்பால் தான் நான் மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்க போகிறேன். நான் கரெக்டாக ஒரு கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். வறுக்காத மாவாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவு ரவைக்கு ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேங்க. இப்போ அதே கப்பால் கால் கப் கால் கப் அளவு மட்டும் நம்ம மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவை, ஒரு கப் அரிசி மாவு, பச்சரிசி மாவு, கால் கப் அளவு மைதா சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதாவது மிளகு வந்து இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேங்க. நீங்கள் முழு மிளகாக கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். அதாவது மிளகாயை நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி குறை குறைன்னு நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துடலாம். பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, துருவுன கேரட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்குங்க. அடுத்ததாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா ஒட்டாமல் நல்லா கிறிஸ்பியாக தோசை வரும். அதுக்காக இப்போ இதே கப்பால் ஒரு அஞ்சு கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துடலாம். நான் அஞ்சு கப் அளவு தண்ணி சேர்க்குறேன். இப்போ அதே கப்பால் அஞ்சு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். நமக்கு வந்து நல்லா ரவையெல்லாம் ஊறினதுக்கு பிறகு நமக்கு தண்ணி தேவைப்பட்டால் திரும்ப சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுறலாங்க. இந்த தோசை மாவு வந்து நமக்கு வந்து நார்மலான தோசை மாவு மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக தோசை வரும்.
பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற விட்டுறலாம். அப்போ தான் வந்து நமக்கு ரவை வந்து நல்லா ஊறி வரும், தோசையும் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இதை அப்படியே மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான சட்னி ரெடி பண்ணிடலாம். இப்போ சட்னி ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு பத்து பன்னெண்டு பல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன தக்காளியில் பாதி தக்காளி மட்டும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புளி. இப்போ சட்னிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை தாளிச்சிடலாம். சட்னியை தாளிச்சிடலாம். அதுக்கு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானோன்னா அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அதில் ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷமாக சட்னி நல்லா கொதிக்குது. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அடியில் நல்லா ஊறி போய் ரவையெல்லாம் சேர்ந்துருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ரவையெல்லாம் ஊறி போனோன்னே கொஞ்சம் வந்து கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. மொத்தமாக நான் ஆறு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சு தோசை சுடும்போது தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும்.
எந்த கப்பால் நம்ம ரவை அரிசி மாவெல்லாம் அடிக்கிறோமோ அதே கப்பால் நான் ஆறு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். இப்போ தோசை சுட்டுடலாம். இப்போ தோசை சுடுறதுக்கு தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா சூடாக இருக்குது. இப்போ மாவை வந்து நல்லா அடியில் போய் நல்லா ரவையெல்லாம் தங்கிக்கும். நல்லா நம்ம கலந்து விட்டுறணும். கலந்து விட்டு நம்ம அப்படியே எடுத்து ஊற்றலாம். தோசைக்கல் வந்து சூடாக இருக்கும்போது தான் நம்ம ஊற்றணும். நம்ம நார்மல் தோசை ஊற்றுற மாதிரிலாம் இதை ஊற்ற முடியாது. இந்த மாதிரி எடுத்து தான் நம்ம ஊற்ற முடியும். இந்த மாதிரி கொஞ்சம் அங்கங்கே இந்த மாதிரி ஓட்டையெல்லாம் இருந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா மொறுமொறுப்பாக தோசை வரும். இப்போ இது வந்து நல்லா முருகலாக வேக விடணும். இது கொஞ்சமாக நம்ம எண்ணெய் நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். பாருங்கள், தோசை நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா நாலு சைடு இந்த மாதிரி ப்ரௌன் கலர் நல்லா கிறிஸ்பி ஆகிடணும். அதுக்கு பிறகு தான் நம்ம எடுக்கணும். இப்போ தோசையை எடுத்துடலாம். இந்த தோசையை வந்து நம்ம திருப்பி போட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக மொறு மொறுன்னு ரவா தோசை ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம கார சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னு. பாருங்கள், நம்ம பொட்டுக்கடலையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அப்படியே ஹோட்டலில் உள்ள ரவா தோசை மாதிரியே தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் வந்து இட்லி மாவு தோசை மாவு இல்லாதப்ப இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.